கவிஞர் கண்ணதாசன் ஒரு மாபெரும் கவிஞனாக உருவாக யார் காரணம்? இதற்கு கலைஞர் கருணாநிதி அவர்களை தான் பாராட்ட வேண்டும். கலைஞர் அவர்கள் பல படங்களுக்கு திரைக்கதை வசனம் எழுதி சாதித்து கொண்டிருந்த காலகட்டத்தில் கண்ணதாசன் மிகவும் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தார். ஒரு சந்தர்ப்பம் வராமலே மாடல் தியேட்டர்ஸிலும் பலவிதத்தில் பாலிடிக்ஸ் செய்து அவருடைய சோகத்தை அதிகமாக்கி விட்டார்கள். வாய்ப்பே இல்லாமல் மிகவும் கஷ்டப்பட்டார். அப்பொழுது கடற்கரையிலே கண்ணதாசன் கலைஞருடன் அமர்ந்து கொண்டிருக்கும் பொழுது வருத்தப்பட்டார் கண்ணதாசன். இதற்கு கலைஞர், வருத்தப்படாதே முத்தையா, உனக்கு நல்ல எதிர்காலம் உள்ளது. இப்பொழுது திரைப்படங்களில் நல்ல பாட்டு எழுத ஆள் இல்லை, பாடல்களாம் நன்றாகவே இல்லை, உனக்கு திறமை இருக்கிறது, எனவே நீ பாடல்களை எழுது, உனக்கு புகழ் வந்து சேரும், இது நிச்சயம் நடக்கும் என்று கூற தீர்க்கதரிசி கருணாநிதி கொடுத்த அறிவுரையை ஏற்றுக்கொண்டு பாடல்கள் புனைவதில் ஈடுபட்டார் கண்ணதாசன். அதற்கு பிறகு அவருடைய உயர்வு என்பது வானளவு எட்டிவிட்டது. அவர் தமிழை கையாண்ட விதத்திலே மிகவும் அபாரமான ஒரு திறமை இருந்தது. குழந்தையை கையாள்வது போல ஒரு சிறு மகனையோ ஒரு பெண்ணையோ, சிறு பெண் அதாவது சிறுமியையோ ஒரு சிறுவனையோ எப்படி கையாள்வது, ஒரு வயதுக்கு வந்த வாலிபனும் ஒரு யுவதியும் அவர்களை எப்படி கையாள்வது, வயதானவர்களை எப்படி கையாள்வது, நடுத்தர வயது மனிதர்கள் படும் கஷ்டம், இதை போல கண்ணதாசன் பல பல விதங்களில் பல பல கற்பனைகளில் ஈடுபட்டு நம்ப முடியாத அளவிற்கு பாடங்களை உருவாக்கி பின் சிறிய வயதிலேயே மறைந்து விட்டார். திருக்குறளுக்கு உரை எழுத வேண்டும் என்றெல்லாம் ஆசைப்பட்ட கண்ணதாசன் பலவிதமான சோகங்கள், அதாவது அவர் நல்ல விதத்தில் சம்பாதித்தாலும் பழைய சோகங்கள் எல்லாம் அவரை விட்டு நீங்கவில்லை. அவர் மனதிலே சில காயங்கள் மிகவும் ஆழமாக பதிந்திருந்தது. அவற்றின் வெளிப்பாடே பல அற்புதமான பாடல்களாகும். இது உண்மை. அவர் கூறினார், நான் சோகமாக இருக்கும்போது சந்தோஷமான பாட்டை சினிமாக்கு எழுதுவேன், சந்தோஷமாக இருக்கும்போது சோகமான பாட்டை எழுதுவேன். ஆதலால் நான் சந்தோஷமான ஒரு பாட்டை எழுதினால் அதற்காக நான் குதூகலமாக இருக்கிறேன் என்று கணக்கல்ல. அதே போல சோக பாட்டை எழுதினால் நான் வருத்தப்படுகிறேன் என்று கணக்கல்ல என்று கூறினார். அவர் அர்த்தமுள்ள இந்து மதம் என்ற ஒரு அழகான புத்தகங்கள் 10, I think 10 books என்று நினைக்கிறேன், அவற்றை எழுதி சந்திரசேகரர் மிகப்பெரிய பெரியவா அவர்கள் அவரை மிகவும் பாராட்டினார். அவ்வாறு அதை கண்டினியூ செய்ய சொல்லி அவரிடம் மிகவும் விரும்பி கேட்டார். கண்ணதாசன் இந்த அர்த்தமுள்ள இந்து மதம் எழுதினார். பிறகு சில காலம் கழித்து இறந்துவிட்டார். ஆனால் அவருடைய பாடல்கள் எல்லாம் சாதாரணமான பாடல்கள் அல்ல. அவற்றை பார்க்கும் பொழுது மிகவும் பிரமிப்பாக இருக்கும். ஆம், பிரமிப்பு என்றால் பிரமிப்பு. சின்ன சின்ன வார்த்தைகளை போட்டு எதுகை மோனைகளை உருவாக்கி அற்புதமான பல பாடல்கள், மனதில் உள்ள எல்லா விதமான கற்பனைகளையும் மனதில் கொண்டு வந்து அவற்றையெல்லாம் பாடல்களில் கொட்டி தீர்த்தார். பின்னர் பல பல ராமாயணம், மகாபாரதம், இது கீதை, இதுபோல வெவ்வேறு தமிழ் புத்தகங்கள், பழங்கால புத்தகங்களை படித்து தன் திறமையை வளர்த்து அதில் உள்ள அற்புதங்களை எல்லாம் சிறிய சிறிய வார்த்தைகளில் போட்டு பாமர மக்களையும் சேரும் வகையிலே பாடல்கள் பல புனைந்தார். ஆக கண்ணதாசன் உண்மையிலேயே ஒரு அறிவு ஜீவி, அதாவது மகாகவி என்று கூறலாம். மகாகவி காளிதாஸ், மகாகவி பாரதியார் போல மகாகவி கண்ணதாசன் என்றும் கூட கூறலாம். சாமி பாடலாக இருந்தாலும், சகோதர பாடல்களாக இருந்தாலும், சகோதரி பாடலாக இருந்தாலும், தந்தை பாடலாக இருந்தாலும், அன்னை பாடலாக இருந்தாலும், மகள் பாடலாக இருந்தாலும், அண்ணன் தம்பி இந்த உறவு இவற்றை எல்லாவற்றிலும் மிகவும் அற்புதமாக நம்ப முடியாத வகையில் உருவாக்கிவிட்டு மறைந்து விட்டார். கண்ணதாசன் பல சிகரெட், குடி, பெதடின் போன்றவைகளுக்கு அடிமையாக ஆனார். அதெல்லாம் உண்மை. ஆனால் அதற்கெல்லாம் காரணம் என்னவென்றால் அவருடைய இளவயது சோகமாகும். அவரும் காதல் புரிந்துள்ளார். அவர் புரிந்துள்ள காதல்கள் எதுவும் வெற்றியடையவில்லை. பிறகு பலர் அவருக்கு எதிரிகளாக இருந்தார்கள். அவர்களையெல்லாம் தாக்குப்பிடித்து என்ன செய்வது என்று தெரியாமல் தவித்து பின் ஒருவாறு மனதில் உள்ள காயங்களை எல்லாம் தானே ஆறப்படித்து கொண்டு தன்னுடைய முயற்சிகளை விடாமல் செய்தார் கண்ணதாசன். ஆக முத்தையா எனும் கண்ணதாசன் சாதாரண கவிஞன் அல்ல. அவருடைய பாடல்கள் எல்லாம் என்றும் நிலைந்து இந்த உலகம் உள்ளவரை நிலைத்து இருக்கும். அவருடைய பாடல்கள் கேட்பவர்களுக்கு பலவிதமான கற்பனைகள் வந்து ஆச்சரியத்தையும் சந்தோஷத்தையும் அதே நேரத்தில் திகைப்பையும் ஏற்படுத்தும். இப்படியெல்லாம் ஒரு மனிதன் 52 வயதிலே சிந்தித்துவிட்டு சென்றானா என எண்ணும் பொழுது நிச்சயமாக இது ஒரு உலக சாதனை என்றே கூறலாம். அவருடைய எழுதிய 90% பாடல்கள் ஆஸ்கர் என்ன, நோபல் என்ன, இவற்றையெல்லாம் மீறிய பாடல்களாகும். அவற்றில் உள்ள கருத்துக்கள் எல்லாம் மக்கள் மனதிலே எழுச்சியும் மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் அதே நேரத்தில் பலவிதமான தத்துவம் கலந்த எண்ணங்களையும் உருவாக்கியது. ஆகையால் கண்ணதாசனை பற்றி ஒரு புத்தகம் கூட எழுதலாம். அதில் அவருடைய பாடல்களை பற்றி விவரித்து எப்படியெல்லாம் கற்பனை செய்தார் என்று நாம் நிச்சயமாக உலகிற்கு கொண்டு வரலாம். இதற்கெல்லாம் கடவுளின் அருள் வேண்டும், வயது வேண்டும், திறமை வேண்டும். ஆக வாழ்க கண்ணதாசன். அவருடைய குடும்பம் சௌக்கியமாக வாழ வேண்டும் என்பதே என்னுடைய விருப்பமாகும். அவருடைய மனைவி, மக்கள், குழந்தைகள், பேரன்கள், பேரப்பேத்திகள், கொள்ளு பேரன்கள் அனைவரும் நல்ல விதத்திலே வாழ்க்கையிலே வாழ்ந்து நல்ல விதத்திலே கல்வி, செல்வம், வீரம் எல்லாம் பெற்று சந்தோஷமாக திகழ வேண்டும் என்பதே என்னுடைய ஆசை. வாழ்க கண்ணதாசன், வளர்க அவளுடைய புகழ். நன்றி, வணக்கம்.